வணக்கம் நண்பர்களே. குழந்தை பாக்கியம் தாமதம் யாருக்கு அப்படின்னு தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தை பாக்கியம் தாமதம் ஆகிறதுக்கு, லேட் ஆகிறதுக்கு ஜாதக ரீதியாக என்ன கிரக அமைப்பு இருக்கணும், என்ன தோஷம் இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் லேட் ஆகும், தாமதமாகும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த குழந்தை பாக்கியம் லேட் ஆகிறதுக்கு, அதாவது தாமதம் ஆகிறதுக்கு என்ன கிரகமைப்பு இருக்கணும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதாவது இந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஆண் பெண் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் முக்கியமாக பார்க்கணும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் ஜாதகம் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கணும். லக்னத்துக்கு 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம் ஆண்களுக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கணும், 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். ரெண்டு இடமும் அந்த குழந்தை பாக்கியத்தை குறிச்சு. ஏன்னா 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். 9ஆம் இடம் குழந்தை பாக்கியம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாக்கியஸ்தானத்தையும் பெண்களுக்கு முக்கியமாக பார்க்கணும். ஆண் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை புத்திரஸ்தானத்தை பார்க்கணும். குறிப்பா ஆண் ஜாதகத்துல 5ஆம் இடத்துல கேது, ராகு, சனி பகவான், குரு பகவான் இருக்கக்கூடாது. சார், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அது என்ன குரு பகவான் சுபகிரகம் தானே, அது வரையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதாவது குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்தா அவர் தான் புத்திர காரகன். புத்திர காரகனாகிய குரு புத்திரஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு வகையில் தோஷம். அதனாலதான் 5ஆம் இடத்துல குரு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். அதுக்காக குழந்தை இல்லை அப்படின்றது கிடையாது, குழந்தையை தாமதப்படுத்தும். 5ஆம் இடத்தை பாவகிரகங்கள் புத்திரஸ்தானத்துல ஆண்களுக்கு கேது, ராகு, சனி பகவான், குரு பகவான் போன்ற கிரகங்கள் அமர்ந்தா அந்த குழந்தை பாக்கியம் திருமணமாகி கொஞ்சம் தாமதமா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்து அதிபதியான அந்த கிரகம், நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம், உங்க ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதினு ஒருத்தர் இருப்பார். அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதியான கிரகம் வலி இழக்காம இருக்கணும், அதாவது வலிமை இழக்காம இருக்கணும். அதாவது நீச்சம், பகை, அஸ்தமனம் இது மாதிரி ஆகாம இருக்கணும். 5ஆம் இடம் வலிமையா இருக்கணும். குறிப்பா 5ஆம் கிரகம் சுப கிரகங்கள் பார்வையில் இருக்கணும். குரு பகவான், சுக்கிர பகவான் போன்ற சுபகிரகங்கள் பார்வை 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புத்திர காரகனாகிய குரு பகவானும் நல்ல வலிமையாக, அதாவது ஆட்சி உச்சமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி நல்லா ஆட்சி உச்சமாக குரு பகவான் இருந்து அந்த 5ஆம் இடம் வலிமையாக இருந்து 5ஆம் ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம் வலிமையாக இருந்தால் அவங்களுக்கு உடனே குழந்தை பிறந்துடும் திருமணமாகி. மாறா இந்த 5ஆம் இடத்துல ராகு, கேது, சனி, செவ்வாய் போன்ற பாவர்கள் அமரும் போது அந்த குழந்தை பெற கொஞ்சம் தாமதப்படுத்தும். பெண்களுக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். பெண்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு, கேது, சனி பகவான் இருந்தால் குழந்தை பேரில் தாமதம் ஏற்படும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல ராகு அமரும் போது சிசேரியன், அதாவது ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். தாமதமாகவும் கொடுக்கும். அதே சமயத்தில் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிற மாதிரி, அதாவது 5ஆம் இடத்துல பெண்களுக்கு 5ஆம் இடத்துல, குறிப்பாக 9ஆம் இடத்துல ராகுவோ சனி பகவானோ அமர்ந்தால் அந்த ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அந்த 9ஆம் இடத்துல போய் கேது அமரும் போது அந்த குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்தும் பெண்களுக்கு. அதே மாதிரி குரு, புத்திரக்காரகனைய குரு வலிமை இழக்கும் போதும் அந்த குழந்தை பாக்கியத்தில் தாமதம் ஏற்படும். 9ஆம் இடத்து அதிபதி வலிமை இழக்கும் போதும் அந்த குழந்தை பாக்கியம் தாமதம் ஏற்படும். என்ன அமைப்பு இருக்கணும்? அந்த 5ஆம் இடம் அதிபதி வலிமையா இருக்கணும், 9ஆம் இடம் வலிமையா இருக்கணும். அந்த 5ஆம் இடத்தை 9ஆம் இடத்தை சுபகிரகங்கள் பார்க்கணும். இதுதான் முக்கியம் குழந்தை பாக்கியத்துக்கு. அதே போல அந்த பெண்கள் ஜாதகத்துக்கு சுக்கிரன் முக்கியம். சுக்கிரன் உடன் சந்திரன் சேர்றது, சுக்கிரனுடன் கேது சேர்றது, இதெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல தடை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தல தடை ஏற்படுத்தும். அந்த சுக்கிரனோட சந்திரனோ சுக்கிரனோட கேதுவோ சுக்கிரனோட ராகுவோ சேரும்போது கர்ப்பப்பையில் சில பிரச்சனைகளை, இந்த நீர்க்கட்டி பிசிஓடி ப்ராப்ளம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துரும் பெண்களுக்கு. பெண்களுக்கு குரு பகவான் வலிமையாக இருக்கணும், சுக்கிரனும் வலிமையாக இருக்கணும், குறிப்பாக 9ஆம் இடம் வலிமையாக இருக்கணும். அப்போ தான் அந்த குழந்தை பாக்கியம் நல்லபடியாக உடனே பிறக்கும். இல்லைன்னா தாமத புத்திர அமைப்பு, தத்து புத்திர அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகளை ஜாதகருக்கு கொடுத்துரும். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட தகவல் பார்க்க ஜாதகங்களை பற்றி அறிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஆன்லைன் வழியாக ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.